Sindhu Bhairavi next week new promo. Annapoorani வந்து ஆறுமுகத்துக்கிட்ட இங்கே பாரு பைரவி இன்னைக்கு வீட்டுக்கு வந்தே ஆகணும், பைரவி நீ போய் கூட்டிகிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா நான்லாம் கூட்டிகிட்டு வரலமான்றாங்க. டேய் எனக்கு பைரவி வந்தே ஆகணுன்றாங்க, அவ மட்டும் வரலன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது, என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க நீன்றாங்க. அவள் எப்படிம்மா வருவா, அவளை வரமாட்டாமான்றாங்க. டேய் நீ கூப்பிட்ற கடமை கூப்பிடணும், நீ தானே வீட்டை விட்டு போக சொன்ன, அப்போ நீ தான் போய் கூட்டிகிட்டு வரணுன்றாங்க. உன்னால தானே அவள் வெளியே போனால், ஒழுங்கு மரியாதையாக போயிட்டு அவள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர வழியை பாருன்றாங்க. பண்ணுற எல்லா பிரச்சனையும் பண்ணிவிட்டு இப்போ கூட்டிகிட்டு வரமாட்டேன் அது இதுன்னு சொல்லி மழுப்பிக்கிட்டு இருக்கியான்றாங்க. ஏன்டா ஆறுமுகம் இப்படி பண்ணிகிட்ருக்க, அம்மாவுடைய ஆசையை நிறைவேற்றுடா, தயவு செஞ்சு போய் கூட்டிகிட்டு வாடா அப்படின்ட்டு ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க. சரிம்மா நீ இவ்வளோ தூரம் சொல்கிற, போய் கூட்டிகிட்டு வர, உனக்காக மட்டும்தான் போய் தயவு செஞ்சு கூட்டிகிட்டு வாடா அப்படின்றாங்க. ஆனால் ஆறுமுகத்துக்கு மனசே இல்லை, இப்படி அவளை அசிங்கப்படுத்தி அனுப்பிச்சிட்டு இப்போ போய் கூப்பிட்டா அவள் வருவாளா அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அம்மாக்காக போகலாம், வேறு என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை அப்படின்ற மாதிரி தான் அம்மாக்காக அவங்க கிளம்பி போகிறாங்க. ஆறுமுகம் போய் பைரவியை தான் வீட்டுக்கு கூப்பிட்டா அவங்க வருவாங்களா இல்லையா அப்படின்றதெல்லாம் அடுத்தடுத்து வரக்கூடிய ப்ரமோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.